நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. தமிழகம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள 3302 தேர்வு மையங்களில் 7.72 லட்சம் மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். வேடச்சந்தூர் அருகே தக்காளி ஏற்றி வந்த மினி லாரி கவிழ்ந்து விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே 3 டன் தக்காளியை ஏற்றி வந்த மினி வேன் டயர் வெடித்து நடு ரோட்டில் கவிழ்ந்து விபத்து. அப்பகுதியில் இருந்த கிராம மக்கள் தக்காளிகளை சாக்கு பையில் அள்ளி சென்ற காட்சி. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஆடலூர் பன்றிமலை செல்லும் வழியில் பெத்தேல்புரம் அருகே காட்டு யானை ஒன்று நடுரோட்டில் நின்று வெகு நேரமாக எந்த வாகனங்களையும் செல்லவிடாமல் போக்கு காட்டிக் கொண்டிருந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திற்கு உட்பட்ட உக்கடம் புல்லுக்காடு ஹவுசிங் யூனிட் பகுதியில் புதிய வாக்காளர்களை சேர்க்கவும் திருத்தவும் நேற்று தேர்தல் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. இதில் பேரூர் தேர்தல் துணை வட்டாட்சியர் சையத் இலியாஸ், கோவை ரூரல் கிராம நிர்வாக அலுவலர் ராஜேஷ், கிராம உதவியாளர் செல்வராஜ் ஆகியோர் பொதுமக்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்றனர். இன்று முதல் தமிழகத்தில் +2 தேர்வு 22ஆம் தேதி வரை நடக்கிறது. கோவையில் 363 பள்ளிகளை சேர்ந்த 33,659 மாணவர்கள் +2 தேர்வு எழுத உள்ளனர். மேலும் +1 தேர்வு மார்ச் 5ஆம் தேதி முதல் துவங்குகிறது. 131 தேர்வு மையங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் 35,975 மாணவர்கள் தேர்வு எழுத உள்ளனர். கோவையில் தேர்வு செயல்பாடுகளை கண்காணிக்க 300 பறக்கும் படையினர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாணவ மாணவிகள் பதட்டமின்றி தேர்வு எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்கள். செய்திக்குழு, நாட்டுப்பற்றாளன் பத்திரிகை. தமிழக எல்லையில் உள்ள மேற்கு மலைத்தொடர்ச்சி மலைப்பகுதியில் குளிப்பட்டி, குருமலை, மாவடப்பு உள்ளிட்ட பல்வேறு மலைவாழ் கிராம மக்கள் தங்களுக்கான ரேஷன் பொருட்களை வாங்க சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் அடர்ந்த வனப்பகுதியில் நடந்து வந்து பொருட்களை வாங்கி சென்று வந்தனர். இந்நிலையில் மலை கிராம மக்களின் நிலையை கண்டு தாயுள்ளத்தோடு மடத்துக்குளம் திமுக முன்னாள் எம்எல்ஏ ரா. ஜெயராமகிருஷ்ணன் ரூபாய் 4 லட்சம் மதிப்பில் தனது சொந்த நிதியிலிருந்து புதிய ரேஷன் கடையை குளிப்பட்டி கிராமத்திலேயே கட்டிக் கொடுத்துள்ளார். இதனால் தற்போது ரேஷன் பொருட்கள் அனைத்தும் அங்கு கொண்டு செல்லப்பட்டு மலை கிராமத்திலேயே அப்பகுதி மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்த நாளான இன்று பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக கவர்னர் RN Ravi, பாஜக தலைவர் அண்ணாமலை, ரஜினிகாந்த், கமல் மற்றும் பிரமுகர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
பெங்களூரு உணவகத்தில் NIA ஆய்வு. இன்று மாலை பெங்களூரு உணவகத்தில் குண்டுவெடித்தது. அதில் 9 பேர் படுகாயமடைந்தனர். முதலமைச்சர் சித்தராமையா விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். போலீசார் தீவிர விசாரணையில் உள்ளனர். மாணவர்கள் நலன் கருதி போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புங்கள் என்று கூறிய அமைச்சரின் கோரிக்கையை ஆசிரியர்கள் நிராகரித்து 11வது நாளாக போராட்டத்தை தொடர்கின்றனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.